மாமன்னன் ராஜராஜ சோழன் குறித்து ஒரு முக்கிய காணொளியாக இது இருக்கும். நீங்கள் நம்ம வலையொலிக்கு ஒரு புதியதென்றால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வாருங்கள், காணொளிக்குள் செல்லலாம். தமிழ் வரலாற்றில் அரசியல், நிர்வாகம், போர், கலை, கட்டிடம், சமயம் ஆகிய அனைத்து துறைகளிலும் உச்சத்தை தொட்ட பேரரசாக விளங்கியவர் ராஜராஜ சோழன். கிபி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி பதினான்கு வரை ஆட்சி செய்தார். அவர் சோழ பேரரசை தென்னிந்தியாவிலிருந்து கடல் தாண்டிய பேரரசாக உயர்த்தியவர். அவரது ஆட்சி காலம் தமிழர்களின் பொற்காலமாக கருதப்படுகின்றது. ராஜராஜ சோழன் சுந்தர சோழன் பராந்தகன் இரண்டு அவர்களின் மகன். அவரது இயற்பெயர் அருள்மொழிவர்மன். சிறு வயதிலிருந்தே அரசியல் அறிவும் போர் திறனும் நிர்வாக நுணுக்கமும் கொண்டவராக வளர்ந்தவர். அரச குடும்பத்தில் ஏற்பட்ட உள்நாட்டு அரசியல் சிக்கல்களையும் தாண்டி தகுதியால் அரசராக உயர்ந்தவர். ராஜராஜ சோழனின் ஆட்சி ஒரு திட்டமிட்ட, ஒழுங்கமைந்த, மக்களின் நலனை மையமாக கொண்ட ஆட்சி ஆகும். பேரரசு மண்டலம், வளநாடு, கூற்றம், ஊர் என பிரிக்கப்பட்டு கிராம சபைகள், ஊர் சபை, சபை, நகர் சிறப்பாக செயல்பட்டன. வரி வசூல், நீர்ப்பாசனம், நீதித்துறை போன்றவை முறையாக பதிவு செய்யப்பட்டு நடத்தப்பட்டன. ராஜராஜ சோழன் காலத்தில் ஆயிரக்கணக்கான கல்வெட்டுக்கள் எழுதப்பட்டன. நில அளவீடு, வரி விவரம், கோயில் நிர்வாகம், படைத்துறை செலவுகள் ஆகிய அனைத்தும் தெளிவாக குறிப்பிடுகின்றது. இது அவரது நிர்வாக தெளிவை காட்டுகிறது. ராஜராஜ சோழனின் படைகள் வல்லமை மிக்க போர் வீரர் கொண்ட படைகளாக இருக்கின்றார்கள். அவரது படைகள் ஒழுங்கமைக்கப்பட்ட, பயிற்சி பெற்ற நவீன அமைப்புகளுடன் இருந்தன. குதிரைப்படை, யானைப்படை, காலாட்படை என பிரிக்கப்பட்ட படைகள் அவர்களுடைய படையில் இருந்தன. ஒவ்வொரு படைக்கும் தனிப்பெயர் வழங்கப்பட்டது. வீரர்களுக்கு நிலங்கள் வழங்கப்பட்டன. கடற்படை சோழர்களின் பெருமையாக கருதப்பட்டது. இந்திய வரலாற்றில் முதன் முதன்மையாக சக்தி வாய்ந்த கடற்படையை உருவாக்கியவர் மன்னர் ராஜராஜ சோழன். இலங்கை, மாலத்தீவுகள் போன்ற கடல் தாண்டிய பகுதிகளிலும் வெற்றிகளை குவித்தார். வர்த்தக பாதுகாப்புக்கு கடற்படை பயன்பட்டது. போர் வெற்றிகள் எங்கெங்கு தெரியுமா? பாண்டிய, சேரர், இலங்கை அரசர் ஆகியோருக்கு எதிரான வெற்றிகள். சோழ பேரரசு தென்னிந்தியா முழுவதும் பரவியது. தென்னிந்தியா தாண்டி பிற நாடுகளிலும் சோழ பேரரசு பரவி இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. கோயிலின் கட்டுமானமாக மிக பெருமையாக பேசப்படுகின்றது. ராஜராஜ சோழன் மற்றும் தஞ்சை பெருவுடையார் கோயில் என்பது குறித்து நாம் இங்கே பேசி ஆக வேண்டும். கிபி ஆயிரத்தி பத்தாம் ஆண்டு ராஜராஜ சோழன் தஞ்சை பெருவுடையார் கோவிலில் பிரகதீஸ்வரர் கோயில் கட்டினார். இது அவரது ஆட்சியின் உச்ச சாதனையாகும். கட்டிடக்கலை சிறப்பு இருநூத்தி பதினாறு அடி விமானம் ஒரே கல்லால் செய்யப்பட்ட கலசம் சுமார் எண்பது டன் கிரானைட் கற்கள் தஞ்சை பகுதியில் கிடைக்காதவை கொண்டு கட்டப்பட்டிருந்தது அந்த கோயில். பொறியியல் அதிசயம். நிழல் மதிய நேரத்தில் தரையில் விழாத வகையில் அமைக்கப்பட்டிருக்கின்றது அந்த கோயில். ஆயிரம் ஆண்டுகளாக நிலைத்து நிற்கும் வலுவான கட்டமைப்பை கொண்டதாக அந்த கோயில் இருந்து வருகின்றது. கோயில் வழிபாட்டையும் தாண்டி கோயில் ஒரு கலை, இசை, நடனம், கல்வி மையமாக விளங்கியது. நானூறுக்கு மேற்பட்ட இசைக்கலைஞர்கள், கலைஞர்கள் மற்றும் அங்கே ஓதுவார்கள் இருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. கோயில் நிர்வாகம் தனி அமைப்பாக செயல்பட்டது என்று கூட கூறலாம். கலை, பண்பாடு மற்றும் சமயம். சைவ சமயத்திற்கு பெரும் ஆதரவாக இருந்தது மன்னர் ராஜராஜ சோழன் அவர்களுடைய ஆட்சி காலம். பிற சமயங்களுடன் சகிப்புத்தன்மையுடனும் இருந்தது அந்த அரசு. ஓவியம், சிற்பம், இசை வளர்ச்சி, தமிழ் மொழிக்கு அரசை ஆதரவு போன்றவை மிக சிறப்பாகவே அவருடைய ஆட்சியில் இருந்தது. கிட்டத்தட்ட காணொலியின் இறுதி கட்டத்தை நெருங்கிவிட்டோம். கிபி ஆயிரத்தி பதினான்காம் ஆண்டு ராஜராஜ சோழன் மறைந்தார். அவருக்கு பின் ராஜேந்திர சோழன் அவரது கனவுகளை மேலும் விரிவாக்கினார் என்றுதான் கூற வேண்டும். நிலைத்த மரபு, வலுவான நிர்வாக அமைப்பு, கடல் தாண்டிய பேரரசு, உலக அதிசயமான பெருவுடையார் கோவில், தமிழர் பெருமை உலகத்திற்கு காட்டிய பேரரசு என்று கூட இந்த அரசை வர்ணிக்கலாம். ராஜராஜ சோழன் ஒரு அரசன் மட்டுமல்ல, அவர் ஒரு காலம், ஒரு பண்பாடு, ஒரு நாகரீகம். அவரது ஆட்சி தமிழர்களின் வரலாற்றில் உச்சமாகும். அரசியல் வலிமை, போர்த்திறன், கலை ஆர்வம், ஆன்மீக பக்தி ஆகிய அனைத்தையும் ஒருங்கே கொண்டவர் ராஜராஜ சோழன். அவரது பெயர் என்றும் தமிழ் வரலாற்றில் பொற்கால எழுத்தாக நிலைத்து நிற்கும் என்று நம்மால் கூற முடியும். ராஜராஜ வாழ்ந்த காலம் தமிழர் தலைநிமிர்ந்த காலம் என்று நம்மால் பெருமை பேச முடியும். உங்களுக்கு இந்த காணொலி பிடிக்கும் என்று நம்புகின்றேன். நிச்சயமாக இதுபோன்ற தொடர்ந்து காணொலிகள் நீங்கள் காண்பதற்கு நம்ம வலையொலியை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செய்து வாருங்கள். இது உங்கள் தமிழா செய்திகள். மீண்டும் நல்லதொரு காணொலி உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.